பொதுவாகவே வந்துட்டு எல்லா செயல்களுக்கும் அடிப்படை எண்ணங்களாக தான் இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்துட்டு ஏதோ ஒரு செயல் செய்கிறேன், செய்யும்போது பார்த்தீங்கன்னா அதோடைய முடிவு சரியாக வரமாட்டேது அப்படிம்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அடி மனதில் உள்ளத்தில் என்ன இருக்கோ அந்த அதுதான் வந்துட்டு என்னவாகும்னா அந்த செயல்களில் முடிவாக போய் முடியும். அவங்க என்னதான் செயலை சிறப்பாக செஞ்சாலும் அவங்க ஆழ் மனதில் என்ன ஒரு எண்ணங்கள் பதிக்கப்பட்டிருக்கோ அதனுடைய விளைவு தான் செயல்களில் இருக்கும். இப்போ எல்லா இதுக்கும் என்ன அடிப்படையான எண்ணங்கள் தான் காரணமாக இருக்குது. அதே போல் நோய்களுக்கும் எண்ணங்கள் தான் அடிப்படை காரணமாக இருக்குது. எப்போ நம்ம வந்துட்டு கவலைப்படுகிறோமோ நம்முடைய எண்ணங்கள் வந்துட்டு நல்ல எண்ணங்களாக வருது, என்னுடைய வாழ்க்கை சுகமான வாழ்க்கையாக அமையும், என்னோடய பிரச்சனை எல்லாமே நல்லாயிரும், என்னோடய வாழ்க்கை நான் சிறப்பாக அமையும், இது மாதிரி எண்ணங்கள் நமக்கு வந்துட்டு இயற்கையாகவே அந்த இயற்கை நமக்கு சொல்லிகிட்டே இருக்குது. இறைவன் பொறுத்த நமக்கு அறிவிப்பாக வந்துகிட்டே இருக்குது. எப்போ இந்த எண்ணங்களை நல்ல எண்ணங்களை நம்ம நிராகரித்து கெட்ட எண்ணங்களை நம்ம எடுத்துக்கிறோமோ அப்போ என்ன ஆகுதுன்னா நமக்கு கவலையாக மாறிடும். கவலைப்படக்கூடிய நம்பர் எப்போ நம்ம கவலைப்படுறோமோ தூக்கம் சரியாக வராது. யார் யாருக்கு தூக்கம் வரலையோ கவலை இருக்கும். என்ன கவலை? ஒன்று கடன் பற்றிய கவலை இருக்கும், வாழ்க்கை பற்றிய கவலை இருக்கும், இல்லை அப்படின்னா ஃப்யூச்சரில் என்ன ஆகும், இந்த பிரச்சனை என்ன ஆகுங்கிற கவலை, ஏதோ ஒரு கவலையில் ஒரு மனிதன் காரணம் தூக்கமின்மையில் கஷ்டப்படுவாங்க. அப்போ எப்போ ஆரம்பம் என்ன அப்படின்னா எண்ணம் தான் அடிப்படையாக இருக்குது. நல்ல எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள். நல்ல எண்ணங்கள் இயற்கையிட்டிருந்து வரும், கெட்ட எண்ணங்கள் கெட்ட சக்தியிலிருந்து வரும். அது துர்திஷ் அது வந்து துரதிருஷ்டவசமானது கெட்ட சக்திகள். இப்போ இந்த நல்ல எண்ணங்கள் நம்ம உள்ளத்தில் வரும்போது நம்ம அந்த எண்ணங்களை ஏற்றுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கை வந்துட்டு சிறப்பாக இருக்கும், நமக்கு கவலை இருக்காது. எப்போ நம்ம இந்த நல்ல எண்ணங்களை நிராகரிச்சிடறோமோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்துட்டு இந்த கவலை அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுது. எப்போ கவலைக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில இந்த நான் தான் எல்லாம் செய்யணுங்கிற அந்த பெருமை தான் காரணமாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு வந்து நாளைய வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம கையில இல்லை, நாளைய வாழ்க்கை நான் தான் சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது அதற்கு காரணம் என்னவா இருக்குன்னா நான் தான் என் வாழ்க்கையை செய்யணும், இயற்கை செய்யலை, இறைவன் செய்யலை, நான் தான் செய்யணும்னு நினைக்கும் போது அந்த பெருமை அப்படிங்கிற நிலை காணப்படுது. அப்ப எப்ப இந்த பெருமை அப்படிங்கிற நிலை ஏற்படுதோ இந்த பெருமையிலேருந்து என்ன வரும் அப்படின்னு சொன்னா பொறாமை வரும். அதாவது வந்துட்டு நான் தான் எல்லாம் செய்யறேன், அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, அப்போ அவங்களும் என்ன அவங்க திறமையினால முன்னேறிட்டாங்கன்னு நம்ம நினைக்கும் போது அவங்களும் நம்ம பொறாமைப்படுவோம். இதே அவங்களுக்கு இருக்க அந்த நல்ல நிலைமைக்கு காரணம் என்ன அப்படின்னா இயற்கை தான் அவங்களுக்கு கொடுத்து இறைவன் தான் கொடுத்தான் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கும்போது நம்ம பொறாமை வராது. எப்போ அவங்க மேல நம்ம பொறாமைப்படுறோமோ அப்போ பொறாமையிலேருந்து என்ன உருவாகும் அப்படின்னா நமக்கு வேக்காடு, வேக்காடுங்கிற நிலைமை எப்படி அப்படின்னா இந்த வெந்து வயிறு எரி எரிய ஆரம்பிச்சிரும். மனசுல வந்துட்டு அந்த அதை அதை ஒரு தாங்க முடியாத ஒரு நிலை ஏற்படும் பொறாமை. அப்ப நோய் அப்படிங்கிறது இதுதான் ஆரம்ப நிலை. இப்ப எப்ப இந்த எண்ணங்கள் கெட்டு போச்சோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு நோய்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். நோய்களுக்கு காரணம் நம்ம எண்ணங்கள். எப்ப மனசு கெட்டு போச்சோ நமக்கு நோய் ஏற்பட ஆரம்பிக்குது. இந்த நோயும் வறுமையும் இந்த ரெண்டுக்கும் காரணம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய எண்ணங்கள் தான் இருக்கு. இயற்கையில பொதுவாகவே என்ன நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. யார் எந்த அளவுக்கு அதை கிரகிக்கிறாங்களோ அவங்க அதன் அதன்படி முன்னேறி போயிடுவாங்க. எந்த ஒரு மனிதன் நல்ல எண்ணங்களை எடுத்துட்டாரோ, நல்ல விஷயங்களை நல்ல சுவாசிச்சிட்டாரோ எடுத்தாரோ அதோட வாழ்க்கை நல்ல முறையில போயிட்டே இருக்கும். யார் அந்த எண்ணங்களை வந்துட்டு நிராகரிச்சிட்டாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை அதுக்கு தகுந்தாற் போலதான் இருக்கும். அப்போ நோய்க்கும் வறுமைக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா நம்முடைய மனமா தான் இருக்கு. இந்த ரெண்டு விஷயத்தின் மேலதான் நமக்கு சோதனை ஏற்படுது. அப்ப நோயும் வறுமை அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு சோதனை. அந்த சோதனை நோயும் வறுமையும் ஒரு மனிதனுக்கு சோதனையாக இருக்கும்போது, அப்போ நோய் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கே தெரியாது. எடுத்துக்காட்டு ஒரு மூட்டு வலி சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். மூட்டு வலி அப்படிங்கிறது அந்த வலிங்கிறத கண்ணில் பார்க்க முடியாது. அந்த வலி எந்த மாதிரி நடக்குது, உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா, அதையும் நம்ம கண்ணில் பார்க்க முடியாது. ஆக மொத்தம் என்னன்னா அந்த மூட்டில் கழிவு இருக்குது. இப்போ கழுத்து வலி அப்படின்னு சொல்கிறாருன்னா, கழுத்து வலி அப்படி வலிங்கிறத நம்மளால் கண்களாக பார்க்க முடியாது. அங்கே வந்துட்டு கழிவுகள் தேங்கியிருக்கு. அதாவது நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எந்த ஒரு வலிகள் நோய்கள் சொன்னாலுமே நோய்கள் அப்படிங்கிறது கண்ணில் பார்க்க முடியாது, அந்த வலியும் கண்ணில் பார்க்க முடியாது. ஆனால் அந்த இடத்துல கழிவு தேக்கம் ஏற்பட்டிருக்கு. அப்போ கழிவு தேக்கம் தான் நோய். இப்போ கழிவு வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு தேங்கியிருக்கு. இதுதான் நம்ம நோயின்னு சொல்லி கண்ணில் பார்க்க முடியாது. இப்போ கண்ணுக்கு தெரியாத ஒரு நோயை கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு பொருள்னால குணப்படுத்த முடியாது. எந்த ஒரு பொருள் கொடுத்தும் அதை குணப்படுத்த முடியாது. அதே போல் வறுமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்த மனிதனுக்கு ஒரு சோதனையாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஹ் இது ரெண்டும் நோயும் வறுமையும் சோதனை அப்படிங்கும்போது, அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இது ஒரு மாயை. இப்போ நோய் அப்படிங்கிறது ஒரு மாயை. எந்த ஒரு மனிதனுக்கும் நோய் அப்படிங்கிறது கிடையாது. அது என்னன்னா தற்காலிகமாக ஒரு சோதனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நீங்க எந்த ஒரு இது எந்த ஒரு முறையாலையும் அதை குணப்படுத்த முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா அது ஒரு சோதனை. எப்படி நம்ம சோதனை சோதனை அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு டெஸ்ட் கொடுக்குறோம். அந்த டெஸ்ட் அப்படிங்கிறது என்னன்னா, அவர் பண்ணுவாரு. அந்த டெஸ்ட்ல வந்துட்டு என்னன்னா சும்மா அவரே ப அவரே அவருக்கு டெஸ்ட் பண்ணி உடனே சரி செஞ்சிடலாம். அப்போ இயற்கை நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா, நமக்கு ஒரு டெஸ்ட் வைக்குது, சோதனை செய்யுது. நம்ம கரெக்டாக அந்த இதை இந்த இதுக்கு வந்துட்டு ஒரு சோதனை, நம்ம செஞ்ச தவறுகளுக்கு, நம்ம எண்ணங்கள் என்னென்ன தவறுகள் செஞ்சோமோ, செயலில் என்னென்ன தவறுகள் செஞ்சோமோ அதுக்காக சோதனையாக கொடுக்கப்படுது. அந்த சோதனைகள் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நோய் இல்லாமல் ஆயிடும். அதே போல் ஒரு மனிதன் வறுமையில் இருக்கான்னு சொன்னால் அது ஒரு சோதனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, எப்படி நோய் நல்லாச்சோ அதே போல் இந்த வறுமையும் நல்லாகும். இப்போ நோய் வறுமை அப்படிங்கிறது என்னன்னு சொன்னால் ஒரு மாயை. அது வந்து நமக்கு சோதனைக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. எப்போ நம்முடைய குண நலன்கள் பாதுகாக்கப்படுதோ, சீரமைக்கப்படுதோ, இப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்முடைய நோயும் நல்லாயிரும். நம்ம நோய்களுக்கு காரணம்னா நம்ம குணம் கெட்டு போச்சு. குணம் குணத்துல நலன் இல்லை. குண நலன் கெட்டு போனதுனால உடல் நலன் கெட்டு போச்சு. எப்போ இந்த குணநலன் நல்லாகுதோ, அந்த நலன் ஆகும் பொழுது, நலம் ஆகும் பொழுது உடல் ஆரோக்கியம் பெறும். அப்போ நமக்கு வந்து அந்த சோதனை காலங்களில் நமக்கு நோய் இருக்கு. அந்த நோய் இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, உடனே நமக்கு அந்த நோய் நல்லாயிடுச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம நம்முடைய குண நலன்கள் வந்துட்டு மேம்படுத்தப்படாது. நம்ம திரும்ப அதே தவறு செய்வோம். அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தவன் மீது நம்ம பொறுமையாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த நோய் வந்துட்டு என்னன்னா நல்லாயிரும். அந்த சோதனை காலம் முடிஞ்ச பிறகு நமக்கு நோய் இல்லாமல் ஆயிடுவோம். இப்போ நோய் அப்படிங்கிறது ஒரு மாயை, அது சோதனைக்காக கொடுக்கப்படுது. அப்போ நம்முடைய எண்ணங்கள் சுத்தமாக இருந்துச்சு, நல்லா சுத்தமாக வெண்மையாக நல்ல பரிசுத்தமாக இருந்துச்சுன்னு சொன்னால் எந்த நோயும் கிடையாது. நமக்கு வந்துட்டு இந்த சோதனையிலிருந்து ஒவ்வொருத்தரும் வெளியே வரணும் அப்படின்னா பொறுமையாக இருக்கணும். நன்றி.